நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்திலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அப்ப ஆண்டவர் தான் நம்மளை தெரிந்து கொண்டாரா?
சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசரங்களையும் உருவாக்கினவர், அவர்தான் நம்மை தெரிந்து கொண்டார்.
ம் ம் ம்
நம்ம கூட இருக்கிற பலருக்கு உருவாக்கின தேவன் யார் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நம்மை தெரிந்து கொண்ட தேவன் அவருடைய குமாரனே நமக்காக கொடுத்தவர்.
ம் ம்
அதோடு கூட மற்ற எல்லாவற்றையும் கொடுக்காமல் இருப்பது எப்படி? ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்ற உணர்வோடு விசுவாசத்தோடு அவருடைய சித்தத்தின்படி பிதாவை நோக்கி நாம் என்ன கேட்கிறோமோ இயேசுவின் நாமத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் அதை தருவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார்.
ம் ம் ம்
அப்ப இந்த உன்னதமான பாக்கியத்தை பெற்ற நாம் இயேசு கூட இருக்கிறார் என்ற உணர்வு இல்லாமல் பயத்தோடு வாழாமல் தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு போய் பிதாவை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆசீர்வதிக்கவும் நன்மை செய்யவும் இன்றைக்கு வெற்றியை தரவும் அவர் போதுமானவராயிருக்கிறார்.
ம் ம் ம்.
இது உங்கள் வெற்றியின் நாள்.
இது உங்கள் வெற்றியின் நாள்.